இப்போ 1 மணி நேரமாக எலெக்ஷன் போகிற மக்களுக்கு அவதி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சாலை மறியல் பண்ணால் வேலைக்கு ஆகுமா? அவங்கவுங்க போகிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கணும். கிடைச்ச பஸ்ஸு கிடைக்கிறதுனால சாலை மறியல் பண்ணி இவ்வளோ நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி போ அண்ணன் லாரி மாதிரிலாம் உட்காந்துட்டு இன்னும் 1 ஹவர் ஆக மாட்டேங்க.
இங்கே போன வண்டியில் பேப்பர் பார்த்து திருப்பி போட்டுக்கிறாங்க. ஆமாம் தல, போன வண்டியில் திரும்பி எடுத்து இங்கே நின்று வண்டி
இப்படி போய் எப்படி போவாங்க?
பிச்சிங்க போய் சொல்லிட்டு வராங்க.
போயிட்டு அப்புறம் திருப்பி அது மேலே வருவாங்க.
இல்லை
அப்படி தான் நினைக்கிறேன். மணி 3 மணி ஆச்சு.
ஒன்றும் இல்லை போடுறாங்க.
இதுக்கு மேலே திருச்சிக்கு எப்படி போக முடியும்? இப்போதான் கொஞ்சம் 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 கிளியர் பண்ணுறாங்களாட்டுக்கு. இவர் மாறி வந்துட்டார். மேலே வந்து தான் கூட போயிருக்க மாட்டேங்குது. போய் ஓட்டு போடுறது எப்படி இருந்தாலும் இவ்வளோ நேரம் ஆகுது. 1 மணி 3 மணி. திருச்சி போனால் எப்படியும் 12 1 மணி ஆக மாட்டேங்குது காலை. இந்த மாதிரி நிகழ்ச்சியில் போக்குவரத்து பாதிக்குது. மக்கள் அவதிப்படுற காட்சிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.